இந்த மாதிரி ராமதாஸை திட்டுறது, ராமதாஸ் பையனை திட்டுறது, வன்னியர் சமுதாயத்தை பேசுறது, இதெல்லாம் நிறுத்துங்க. நான்லாம் இன்னைக்கு வன்னியன் நான் நெஞ்ச நிமித்தி பேசிக்கிறேன் அப்படின்னா நான்லாம் குரு ஐயாவோட வீடியோ பார்த்து தான். நம்ம அப்பா பற்றி பெருமையாக போட்டால் நம்ம தானே சந்தோஷம் பண்ணோம். உன்னால் முடிஞ்சா உதவி செய், கெடுக்காதன்ற நான். இன்னைக்கே நீங்க ஒரு 50 லட்ச ரூபா கொடுக்குறேன், 20 லட்ச ரூபா கொடுக்குறேன், 10 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லுங்க, கேஸு வாபஸ் ஆகுதில்ல பார்க்கலாம். பணம் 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 பணம். ஏற்கனவே ஒரு படம் வந்தது குரு ஐயா பத்தி, அதுக்கும் இதே பிரச்சனை தான். அதுல என்ன பஞ்சாயத்து பேசுனான்னு கூட எனக்கு தெரியும், இதுக்கும் என்ன பஞ்சாயத்து பேசுறாங்கன்னு எனக்கு தெரியும். தயவு செய்து இந்த குரு ஐயாவோட பிள்ளைக்கும் அந்த பொண்ணுக்கும் நான் கேட்டுக்கிறது இதன் மூலியமா, நம் இனத்தை நம்மளே காரி துப்பி நம்ம மூஞ்சிலே காரி துப்பிக்க பேசாதீங்கன்றதை என்னோட உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். அந்த படத்தை தயவு செய்து அவர் ரிலீஸ் பண்ணட்டும், விடுங்க.
Sisa Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்களுக்காக நம்முடன் இணைகிறார் வன்னியகுல சத்திரிய மேம்பாட்டு சங்கத்தின் தலைவர் கருத்து காமராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
padaiaandamaveera என்ற படத்தை வந்து இயக்குனர் கௌதமனே இயக்கி நடிக்கிறாரு. அந்த படத்துக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படத்தை தொடர்ந்துருக்காரு.
ஏன் அவர் வழக்கு தொடர்ந்துருக்காரு தெரியுமா உங்களுக்கு? தெரியாது.
உண்மைப்பூர்வமான ஒரு சில தகவல் சொல்லலாம். இல்லை அந்த படத்துக்கு அவங்களால பர்மிஷன் அனுமதிக்கு உரிய அனுமதி கேட்கல.
என்ன அனுமதி கேட்கணும் உங்ககிட்ட? நான் கேட்குறேன்,
இல்லை jguru பேர் அவரோட காடு வெட்டின்ற பேர் அவரோட இதுதானே எடுக்கிறீங்க வாழ்க்கை வரலாறு.
என்ன வாழ்க்கை வரலாறு எடுத்துருக்கோம்? நீ படம் பார்த்துட்டியா? படம் பார்த்து செக் பண்ணிட்டியா? உங்கள் அப்பா பற்றி காமிச்சிருக்காங்களா? உங்கள் அப்பா பற்றி கதை இருக்கு அதில்? இல்லை இல்லை. ஏன் அப்படியே இருக்கட்டுமே. எனக்கு நல்லா தெரியும், குருவையோட பையனோட நான்லாம் இன்னைக்கு வன்னியன் நான் நெஞ்ச நிமித்தி பேசிக்கிறேன் அப்படின்னா நான்லாம் குரு ஐயாவோட வீடியோ பார்த்து தான், அவரோட மீட்டிங்கை பார்த்து தான். எனக்கு உண்மையிலே அவரை ரொம்ப பிடிக்கும். அவரோட பேச்சு, அவரோட தைரியம் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் பையன் கேஸ் போட்டிருக்கார். நான் என்ன கேட்குறேன், இப்போ எங்கள் அப்பா இருக்கார், எங்கள் அப்பா இறந்துட்டாரு, எங்கள் அப்பாவை பற்றி ஒருத்தன் 1 கோடி ரூபா செலவு பண்ணி படம் எடுக்கிறான், அது எனக்கு பெருமையா இல்லை என்ன அதனால பிரச்சனை சொல்லுங்க.
இல்லை இது போல் வழக்கு எதனால் வருது சார்? அனுமதி கேட்கல அப்படின்னு சொல்கிற ஒரு வழக்கு எதுக்காக தொடரணும்?
என்ன அனுமதி கேட்கல? என்ன அனுமதி கேட்கல?
உரிய அனுமதி எங்களாண்ட கேட்கல அப்படின்னு சொல்கிறது எதனால இது போல் வருது?
என்ன கேட்கல? எல்லாமே பணம் சார், எல்லாமே பணம்.
பணம் கொடுத்தா
இங்கே எல்லாத்துக்கும் பணம். பணம் கொடுத்தா ஓகே. இன்னைக்கே நீங்கள் ஒரு 50 லட்ச ரூபா கொடுக்குறேன், 20 லட்ச ரூபா கொடுக்குறேன், 10 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லுங்க, நாளைக்கு இந்த பேட்டி கேஸு வாபஸ் ஆகுதில்ல பார்க்கலாமே. யாரும் இங்கே பாசத்தினால உணர்வுனால பண்ணலை, பணம். இப்போ கௌதமன் மட்டும் நான் உணர்வால் பணம் எடுக்கிறாரா? அப்படிலாம் கிடையாது. ஒரு பிஸ்னஸ், அவ்வளோதான். ஆனால் எடுத்திருக்காருல்ல, கொஞ்சம் உணர்வோடு எடுத்திருக்காருல்ல, இவரை பற்றி நம்ம எடுக்கலாம், மக்களை விழிப்புணர்வு எடுத்தலாம் அப்படின்னு எடுக்கிறாருல்ல. ஏன் அதை நீங்கள் வந்து தடுக்கிறீங்க? அதுக்கு ஒரு கோர்ட்டுக்கு போய் அதை கேஸை போட்டு அதை தடங்கல் பண்ணி எதுக்கு தடங்கல் பண்ணுறீங்க? நம்ம அப்பா பற்றி பெருமையாக போட்டால் நம்ம தானே சந்தோஷம் பண்ணோம். உன்னால் முடிஞ்சால் உதவி செய், கெடுக்காதன்ற நான். ஏன் கெடுக்கிறேன்ற?
பணம் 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 பணம். ஏற்கனவே ஒரு படம் வந்தது குரு ஐயா பத்தி, அதுக்கும் இதே பிரச்சனை தான்.
ஆண்ட பரம்பரை ஆர்கே சுரேஷ்
அதுக்கும் இதே பிரச்சனை தான். அதுல என்ன பஞ்சாயத்து பேசுனான்னு கூட எனக்கு தெரியும், இதுக்கும் என்ன பஞ்சாயத்து பேசுறாங்கன்னு எனக்கு தெரியும்.
என்ன பஞ்சாயத்து சார் பேசுவாங்க?
இல்ல, நான் அதை சொல்ல முடியாது, தப்பாயிடும்.
இல்லை, இது மாதிரி ஆர்கே சுரேஷ் படத்தில் என்ன பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
எல்லாம் பணம் தான் சார், இங்க எல்லாமே பணம் தான் சார். சார் நான் ஒன்று கேட்குறேன், அன்னைக்கு குரு ஐயா பொண்ணு மீட்டிங் இது பேட்டி போட்டிருந்தாங்க, மாநாடு அன்னைக்கு போட்டிருந்தாங்க.
மாநாடு முடிஞ்சதுன்னு கூட்டம்
நான் என்ன கேட்குறேன், எங்க ஐயா குரு ஐயாவுக்காக தான் இந்த மீட்டிங்ல கூட்டமே வந்ததுன்னு சொல்றீங்க. நான் என்ன கேட்குறேன், குரு ஐயா பேருக்கு மீட்டிங் வந்தாங்க நீ சொல்றல்ல, கூட்டம் வந்ததுன்னு சொல்றல்ல, நீ உங்க அண்ணன் உங்க அம்மா நீங்க உங்க குடும்பமே சேர்ந்து ஒரு மீட்டிங் போடுங்க, கூட்டத்தை காட்டுங்க. யாரோ ஒருத்தர் அவர் பேரை சொன்னதெல்லாம் கூட்டம் வந்து நீ சொல்றல்ல, நான் சொல்றேன், சேலஞ்சு பண்றேன், பொண்ணு பையன் நீங்க சேர்ந்து ஒரு மீட்டிங்கை போடுங்க, இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை காட்டுங்க. இவ்வளவு கூட்டம்லாம் வேணாம், ஒரு கால்வாசி காட்டுங்க. ஏயா ஏன் உங்களோட இனத்து மேல நம்ம மேல நம்மளே எச்சிய துப்பிக்கிறோம்? அதான் பெரிய எங்க பிரச்சனையே. இருக்கட்டுமே, உங்க அப்பா பேரை சொல்லி கூட வந்திருக்கட்டுமே, என்ன இப்ப உனக்கு அதனால கஷ்டம்? என்ன கஷ்டம் சொல்லு?
இல்லை, அவரோட கடைசி காலத்தில் எந்த உதவியுமே செய்யாதவர் ராமதாஸ் குடும்பம்.
நீங்க இப்பவே ஒரு பேச்சு பேசுறீங்க. அவர் உதவி செஞ்சாரா செய்யலையா எனக்கு தெரியாது சார், இருக்கலாம் இல்லாமையும் இருக்கலாம், சரியா? அதை பேசி நம்ம முடிவு எடுத்துக்கணுமே தவிர ராமதாஸ் ஐயாவை அசிங்கப்படுத்துறது அவரை ஒருத்தர் நீங்க அசிங்கம் பண்றது கிடையாது. ஒத்து மொத்தமா வந்து இந்த வன்னியர்களுக்கு எல்லாருக்கும் அசிங்கம். இதனால நமக்கு பாரா இது உங்களுக்குள்ள அச்சிக்குது. இப்ப ராமதாஸ் ஐயா திட்டினால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா இதுங்க பாரு அடிச்சுக்குது ஒண்ணுக்குள்ளேயே ஒண்ணு. இந்த பாரு படம் எடுத்தா கேஸ் போடுது பாரு, ஒற்றுமை இல்லைன்னு ஏற்கனவே காரி துப்புறான். நீ நல்லா சிந்திச்சு பாரு, நம்ம வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த அத்தனை பேருங்க எல்லா கட்சி விட்டு வெளில வரனா அங்க கட்சியே கிடையாது. எந்த சமுதாயத்தையும் அவ்வளவு பேர் இருக்க மாட்டான். ஒரு ஒரு கட்சியிலையும் நாயை எவனும் உழைக்க மாட்டான், எவனும் ஓரளவுக்கு வேலை செய்ய மாட்டாங்க. உள்ள வன்னியர்கள் மட்டும்தான் அதிகமா இருப்பான். vanniyar மட்டும்தான் முட்டு கட்டுமா நிற்பான். ஏன் தலைவர் வேண்ட இடத்துல நீ ஏன்டா வச்ச, நான் கொடியை வச்ச இடத்துல நீ ஏன்டா வச்சுன்னு அவன் தான் முட்டிக்கு நிற்பான். ஏன்னா அவனுக்கு ரத்தத்துல ஊர்னது அது. புரியுதா? தயவு செய்து உங்களுக்கு சொல்றேன், இந்த மாதிரி ராமதாஸை திட்டுறது, ராமதாஸ் பையனை திட்டுறது, வன்னியர் சமுதாயத்தை பேசுறது, இதெல்லாம் நிறுத்துங்க. தனிப்பட்ட முறையில் பேசணுமா நேராக ராமதாஸ் ஐயா போய் பாருங்க, பேசுங்க. இப்போ நான் பேட்டி கொடுத்த ராமதாஸ் ஐயா திட்டலை, அவங்கவுங்க சுயநலத்துக்கு அவங்கவுங்க குடும்பத்துக்கு தேவையானதை பண்ணிக்கிறாங்க கட்சிக்காக.
இல்லை, குரு குடும்பத்தை சேர்ந்தவங்க எதனால இவ்வளோ பெரிய கூட்டத்தை சேர்க்க முடியாதுன்னு சொல்கிறீங்க சார்?
சேர்த்து காட்டுங்க, சரி காட்டுங்க காட்டுங்க.
ஏன் அவங்களுக்கு செல்வாக்கு இல்லையா மக்கள் மத்தியில்?
நீங்க தான் சொல்றீங்கல்ல
இல்லை, குருவோட இல்லை, ராமதாஸ் வாரிசுக்கு கூட்டம் வரும்போது குருவோட வாரிசுக்கு ஏன் கூட்டம் வராது?
சார். இங்கே வந்து குருவோட வாரிசு ராமதாஸ்க்கு கூட்டம் வந்ததெல்லாம் இங்கே கிடையாது சார். vanniyar மாநாடு அது, சரியா? vanniyar மாநாடுன்றதால vanniyar எழுச்சியோடு போனாங்க, அதான் உண்மை.
ஆனால் அது பண்ணது பாமக தான் நம்ம முன்னிலைப்படுத்தி பண்ணாங்க. ஏ.கே. மூர்த்தி முன்னாள் அமைச்சர்.
ஆமாம் சார், இப்போ அவங்க
இல்லை, அந்த மீட்டிங்கில் சொன்னது என்னென்னா, முன்னாள் மத்திய அமைச்சர் ஏ.கே. மூர்த்தி அவர் பண்ணார். முன்னாள் திருக்கட்சி ஆர்வம் கூட நின்று பண்ணார். ஃபுல்லாக பாமக சேர்ந்தவங்க தான் பண்ணாங்க. எங்கள் vanniyar சங்கத்தில் பூத்த அருள்மொழி கூட முன்னாடி நின்று பண்ணதா அவர் ஒரு வார்த்தை கூட சொல்ல இல்லையா?
சார்
கடைசி 2 நாள் முன்னாடியே நான் எந்த ஒரு அழைப்பும் எனக்கு வரல, நான் போக மாட்டேன்னு சொன்னவர் தான் பூத்த அருள்மொழி.
இல்லை இருக்கலாம், அது உள்ளுக்குள்ளே என்ன பிரச்சனை நமக்கு தெரியாது. நம்ம தெரியாமல் யாரை பற்றி தப்பாக பேசக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் vanniyar மக்கள் இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ பேர் மீட்டிங் வந்துருக்காங்க, அவ்வளோ தான். இது மிகப்பெரிய ஒரு மாஸ். அந்த மாசை காட்டின anbumani ஐயாவுக்கும் ராமதாஸ் ஐயாவுக்கும் இதன் மூலமாக என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளோ பேர் இருக்கா நம்ம கூடன்றது. ஏன்னா எல்லாரும் காசுக்காக வந்தவன் இல்லை, சரிங்களா? மற்றபடி நான் தயவு செய்து இந்த குரு ஐயாவோட பிள்ளைக்கும் அந்த பொண்ணுக்கும் நான் கேட்டுக்கிறது இதன் மூலியமா, நம் இனத்தை நம்மளே காரி துப்பி நம்ம மூஞ்சிலே காரி துப்பிக்க பேசாதீங்கன்றதை என்னோட உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். அந்த படத்தை தயவு செய்து அவர் ரிலீஸ் பண்ணட்டும், விடுங்க. அவரை போட்டு டென்ஷன் பண்ணி அந்த படத்தை ஓட விடாததுக்கு எதுவும் பண்ணாதுங்க. ஏற்கனவே வன்னியர்கள் சொன்னாலே எந்த மீடியாலையும் காட்டுறது கிடையாது, எந்த படத்துக்கு தியேட்டர் அதிகமாக கொடுக்கறது கிடையாது. வன்னியன் சொன்னாலே அவனை மட்டம் தட்ட தான் பார்க்குறான். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில கஷ்டப்பட்டு எடுத்த படத்தை தடை பண்ண, தயவு செய்து அதை தடை பண்ண கோர்ட்ல போவாதுன்றது என்னோட வேண்டுகோள். பணத்திற்காக தயவு செய்து கீழ்த்தரமா யாரும் நடக்கக்கூடாதுன்னு என்னோட வேண்டுகோள். ப்ளீஸ்.
நடப்பு நிகழ்வுகள் குறித்து பல்வேறு கருத்துக்களை மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.